Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே லாங் ஹாரம் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். அது ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர ஹாரம் கலெக்ஷன் தான். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டெப்பு ஹாரம் வித் இயரிங்கோட வந்துடுது. த்ரீ ஸ்டெப் ஹாரம் இது. அவ்வளோ அழகாக இருக்கும். உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். யார் வேணால் போட்டுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. இந்த லாங் ஸ்டெப் ஹாரம் த்ரீ ஸ்டெப்பில் வருது, வித் இயரிங் திருகாணி டைப்பில் வருது. ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைனு இதுவுமே வந்து த்ரீ ஸ்டெப்பு தான். டிசைன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வர்ற மாதிரி இருக்குது. நான் க்ளோஸ் அப் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட் டிசைன் முல்லைப்பூ மாலை, முல்லைப்பூ ஹாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் வருது. பட் த்ரீ ஸ்டெப்பில் வருது. இது கோல்டு டிசைனு, ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். நம்ம போட்டிருக்கும் போதும் கூட தங்கத்தில் ஹாரம் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்குது. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஒரு லாங் ஹாரம். ஃபஸ்ட்டு பார்த்ததெல்லாம் ஸ்டெப் ஹாரம், இது லாங் ஹாரம். இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நடுவில் இருக்கிற மாதிரி இருக்குது. சுற்றி வரவுமே ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இயரிங்குமே லீஃப் டிசைனில் கொண்டு வந்திருக்காங்க. லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். வித் பேக் செயினோட வந்துடும். உங்களுக்கு இன்னும் லென்த்தாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பேக் செயின் போட்டுக்கலாம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இல்லை கேஷ் ஆன் டெலிவரி வேணும், நான் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இந்த செட்டுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி வாங்கணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து இந்த ஃபோட்டோவை ஒரு ஃபோட்டோவாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஹாரத்தை ஒரு ஃபோட்டோவாக எடுத்துக்கோங்க. அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு செம்ம ட்ரெண்டான ஹாரம் இது. அந்த டாலர் பார்த்தீங்கன்னா அப்படியே gold design, same to same gold design. மா மேங்கோ ஹாரம் இது. Thousand five hundred rupees free shipping. Real gold மாதிரியே இருக்கும். கட்டிங் அந்த ஃபினிஷிங் எல்லாமே பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. நம்ம சாரீக்கெல்லாம் லாங்காக ஒன்றே ஒன்று போட்டுட்டோம்னா போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் இதுவுமே அவ்வளோ ஹாட் சேலான ஹாரம் தான். என்னோட லைட்டிங் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பக்கத்தில் க்ளோஸ் அப் பண்ணி காட்டினா தான் கிளியராக தெரியுது. இதுவுமே ஒரு அழகான டிசைனு. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்டன்ட்டு அவ்வளோ யுனிக்காக கொடுத்துருப்பாங்க. சைட்லேயுமே ஃப்ளவர் டிசைன் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. Thousand five hundred rupees free shipping தான். வித் இயரிங்கோடவே வந்துடுது. இயரிங் திருகாணி டைப்பில் தான் வரும். இந்த வீடியோவில் காட்டுற எல்லா இயரிங்குமே திருகாணி டைப்பில் தான் வரும். இதுவுமே கோல்டு லுக்கில் வர அடுத்து ஒரு அழகான ஹாரம். தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஃப்ளவர் டிசைனில் வருது. இது நீங்கள் கண்டிப்பாக யாராவது கோல்டுலேயே கூட வச்சுருப்பீங்க. மேட்சிங் இயரிங்கோடவே வந்துடுது.
கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னம்னா ஒரு வருஷம் வரைக்குமே நல்லாயிருக்கும். ஏன்னா சேம் ஹாரம் எனக்கு என்னோட தெரிஞ்சவங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, பட் எதுவுமே ஆகலை. கரெக்டாக நம்ம ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு கழட்டிட்டு நாங்கள் கொடுக்குற பிளாஸ்டிக் டப்பாலே போட்டு வச்சிடணும். வெல்வெட் பாக்ஸில் போட்டிங்கன்னா கலர் ஃபேட் ஆகிடும். அந்த மாதிரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒரு லக்ஷ்மி ஹாரம் தான் பார்த்துட்ருக்கோம். பெண்டன்ட் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பெண்டன்ட்டு, நடுவில் லக்ஷ்மி வச்சுட்டு இருக்கிற மாதிரி சைட்லேயுமே ஃப்ளவர் டிசைன் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அரும்பு செயினோட அழகாக இருக்குது இந்த long Haram with earring. Thousand five hundred free shipping. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.